நல்லா இருக்காம்பா, நல்லா இருக்குதான்.
ஆ
இந்த திறன் நல்லா சமையல் சமையலுன்னா அதுதான் பேர் வாங்கணும்.
அது அதுவும் போய்
அது காசு கீசெல்லாம் அப்புறம், எல்லாமே நல்லா இருக்குன்ட்டாங்க.
ஆமாம்மா, நம்ம செய்யறது.
ம் கிரேவி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ஆ
கிரேவி செய்வாரு.
ஆ ஆ சரி.
Hello, good morning.
ம்
நீங்க சாப்பிடலையா?
சரி, நாளைக்கு இங்கே இந்த பக்கம் ஏதாவது வர வேலை இருந்தா எங்களுக்கு கிரேவி மட்டும் செஞ்சு கொடுங்களேன் நாளைக்கு வந்து.
ஆ நாளைக்காக்கா?
ஆ chicken gravy.
நாளைக்கு ஆ நீ யாருக்கு நீ நீ நீங்கள் ரெண்டு பேரும் லைனில் இருக்கும்போது தான் நான் பேசுனதே.
ஆ பாருங்கள், ஒரு ஆடு காலையில் நாலு மணிக்கு வந்தாங்க, வெட்டி கொடுத்தாங்க.
நீ கட் பண்ணால் நான் கட் பண்ணுறதுக்கு ரெண்டு நிமிஷத்துல நான்
ஒரே செகண்டில் அருமையாக சமைச்சிருக்காங்க. நல்லா சமைக்கிறாங்க. எங்கேனாலும் ஆர்ட்ரு பண்ணால் வந்து சமைச்சு தராங்களா. எங்களுக்கு சென்னைக்கே வரேன்னு சொல்லியிருக்காரு.
ம்
நான் இந்த இந்த சேனலில் ஒரு நம்பர் போடுறேன்.
இங்கே மாற்றள்ளி
நீங்கள் யார் வேணாலும். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. குடல் குழம்பு இட்லி காலையில், மதியம் வந்து மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி.
கிரேவி.
சிக்கன் எடுத்தாலும் நிறைய எங்கள் அண்ணன் வீடு, அக்கா வீடு எல்லா வீட்லேயும் அழைப்பு இருக்குது.
கொஞ்சம் வண்டி அங்கே
அதனால எல்லாமே அங்கங்கே போகிறதுனால சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. அதனால ஒரு ஐட்டத்தையே விட்டுட்டோம்.
நல்ல நாள் தான் வந்துக்கிறேன் டைம் நான்
சிக்கன் கிரேவி பண்ணலான்னு நினச்சோம், முட்டை ஒன்று வைக்கலான்னு நினச்சோம், சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. அதனால் நாளைக்கு நாளைக்கு பையனுக்கு பிறந்த நாள், அன்னைக்கு ஸ்பெஷல் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
அம்மா இங்கே ஃபோனே பண்ணாத காலையிலம்மா.
ஆனால் நல்லா சமைக்கிறார், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. காரம் எல்லாமே நல்லாயிருக்கு.
கையும் ஓடல காலும் ஓடல.
பாருங்கள் சூப்பராக. நான் அப்புறம் மாடியிலேருந்து போடுறேன், எனக்கு டைம் இல்லை எடுத்து போடுறதுக்கு.
ஆ
தண்ணி தள்ளி இருக்குல்ல
கவனியா சூடா உள்ள இருக்கிற சூடா இவ்வளோண்டு வை.
கண்ணு, அடி சாதமாக எடுத்துட்டு வாடா ஆயாவுக்கு.
உள்ள இருக்கிற சூடா கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
என்னடாச்சு அப்படியே வச்சுருக்க? இலையில வச்சது அப்படியே இருக்கே. சினிமா உங்களுக்கு அம்மா உங்களுக்கு கொஞ்சம் சூடாக அடி சாதம்.
கொஞ்சம் குழம்பு கிடைச்சா நல்லா இருக்கும்.
ஆ குழம்பு இருக்குதே. அச்சு அச்சுங்கிற நவனே, அந்த குழம்பு ஊற்றுங்க கண்ணு.
அங்க இருக்க.
அதான் கொதிக்க வச்சு சுண்ட வச்சு வச்சுருக்க.
சூடா கொஞ்சமா கொடு.
நீங்கள் கூட குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க.
அவன் கேட்டு வாங்கி
பாரு அச்சு குழம்பு.
ஆ போதும்.
அண்ணா உனக்கு குழம்பு வேணாமா?
கறியில் போட்டுறாத.
இல்ல இல்ல.
நாள் தம்பி உனக்கு குழம்பு
ஆ போதும் போதும்.
நைனு சாப்பிடு.
வாங்கெல்லாம். மட்டன் பிரியாணி, மட்டன் கிரேவி,
குழம்பெல்லாம் வேண்டாம்.
சரிப்பா உங்களுக்கு.
ஈரல், தயிர் பச்சடி, மட்டன் குழம்பு எல்லாம் சாப்பிட்லாம் வாங்க.
உப்பு போட்டு பார்த்து பாரு.
அது
கறி நல்லா வெந்துச்சு, சாப்பிடுங்க.
வந்துருக்கு வந்துருக்கு.
ஆ
இதுவா
தண்ணியில கலக்கி
இந்த
கலரா அது?
எல்லாமே
கொஞ்சம் கறி எடுத்து வறுவல் பண்ணிட்டேன்.
தண்ணியில கலக்கி கலக்கி தொளிச்சு விட்டு லைட்டா இல்ல, அதனால கொஞ்சம் கம்மியா இருக்க
நல்லா இருக்குங்களா? ஆ வறுவல் நல்லா இருக்குங்களா?
இது வந்துருக்குது.
மாதிரி.
எல்லாம் பச்சரியில கொஞ்சம் அதிகமா போட்டா கரெக்டா இருக்கும்.
என்ன அதுமா?
உப்பு கம்மியா இருக்கிறதுக்கு பச்சரியில கொஞ்சம் போட்டு கலக்கிட்டா அது ரெண்டும் மேட்ச் ஆயிடும்.
அதுக்கு இல்லை, பச்சடி ஒருத்தர் சாப்பிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. அடுத்தது நீங்கள் உட்காந்துக்கோங்க நவீன்.
எல்லாமே உட்காருங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்து குட்டீஸுங்க. அம்மா உங்கள் கையை காமி. எங்கள் பாப்பா தான் பாருங்கள், பத்து இதுக்கு விசேஷத்துக்கு அவ்வளோ அழகாக வச்சுருக்கா. எங்கள் ஊர் பண்டிகைக்கு சூப்பராக.
தண்ணி கம்மியா இருக்கு.